ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Shobika, Rithika. Okay friends, இன்றைக்கி என்ன vlog வந்து பார்க்க போகிறீங்கன்னா பாப்பாங்களோட ஸ்கூல் டே ரொட்டீன் தான். அக்கா நீங்கள் ஒன் டே ரொட்டீன் போடுங்க போடுங்கன்னு சொன்னீங்க. இதுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒன் டே ரொட்டீன் போடுறதுக்காக நேரமாக எழுந்திரிச்சிருக்கேன். இல்லைன்னா வேக வேகமாக வேலை செஞ்சுட்டு பிள்ளைங்களை ஸ்கூல் அனுப்புறது தான் கரெக்டாக இருக்கும். ஏழரை மணிக்கு ஆட்டோ மேன் வந்துடுவாங்க. அதுக்குள்ளே நம்ம வேலையை முடித்து பாப்பாங்களை தலை சீவி விட்டு பாப்பாங்களுக்கு சாப்பாடு கொடுத்து அனுப்பணும். அதான் இந்த vlogல பார்க்க போகிறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்ன சமையல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பன்னீர் பட்டர் மசாலா தான் வந்து பண்ண போகிறேன். அதுக்கு வந்து பன்னீர் எல்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வச்சாச்சு. அதுக்கு தேவையான ஐட்டம் ரெடி பண்ணியாச்சு. இதில் வந்து தேங்காய் இருக்குது. இது பாப்பாங்களுக்கு நட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டே ஊற வச்சுருக்கேன் பாலில் அடித்து கொடுக்குறதுக்காக. அப்புறம் சுண்டல் வேக வைக்கணும், சப்பாத்தி. டக்கு டக்கு டக்குன்னு சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். விளாக் எடுத்துகிட்டே கிளப்புறேன். எவ்வளோ வீடியோ எடுக்க முடியுமோ அவ்வளோ எடுத்துக்கிறேன். பன்னீர் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து சேர்த்தணும், அதாவது பொரிக்கிறதுக்காக ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணணும். மா வருதுமா பாப்பா. இதை வந்து நம்ம ஃப்ரை பண்ணிட்டோம்னாவே மற்ற வேலை டப்பு டப்புன்னு நடந்துடும். என்ன சார் பண்ணுற? ரெண்டு பேரும் குளிச்சுட்டு வந்துட்டாங்க. அங்கே பாரு, அண்ணியன் நம்ம வீட்டில் ஒரு அண்ணியன்.
இது எங்க வைக்கிறது?
எதுமா பால் காய வைக்கணும். அங்கே கொண்டு மேலே வச்சிரு, மாடி மேலே.
என்னது? இல்ல, காய வைக்கிறீங்களா?
ஆயா
காய வைக்கிறீங்களான்னு.
ஆமாம், இல்லை அப்படியே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிருவேன். சில டைம் சோபிகா கேட்குற கேள்வி எனக்கு, சோபிகா கேட்குற கேள்வி எனக்கு உங்க ஏய் கடவுள பால் குடிக்கணும்.
ஏன்? நான் நம்ம தானே சொன்னாங்க உள்ள வைக்க சொல்லிட்டு.
மாடி மேலே வைக்க சொன்னேன், போயிட்டு வா. போய் வைக்கிறியா?
ஆ.
அதுவும் பண்ணுவோம் சோபினி. சில டைம் எங்கள் மாமியார், எங்கள் சோபிகா, எங்கள் ரித்திகாலாம் ஒரே மாதிரி பேசுவோம்.
நல்லா
சப்பாத்தி சுட போறீங்களா?
ஆமாம்மா.
சப்பாத்தி சப்பாத்தியா?
பன்னீரா?
ம் ஐ எப்படி அப்படியே சுட்டுருவேன்.
ஐ சப்பாத்தி எப்போ சுடுவீங்க? டைம் ஆச்சு.
முடிஞ்சா பாப்பா, முடியல மாவு பிசைஞ்சு எப்படி கொடுத்துறேன், சாப்பிட்ருங்க.
ஆ
ஸ்கூலில் எடுத்துகிட்டு போய்
மேலே
ஸ்கூல்ல எடுத்துட்டு போய் சுட்டுக்கலாம்.
சுட்டு குடி. தண்ணி பிடிச்சி வச்சிட்டிங்களா பாப்பா?
இருக்கிறது.
ஆ தண்ணி பிடிச்சி வச்சிங்களா?
ஆ
என்ன ஒருத்தர் கூட பேச மாட்டேங்கிறீங்க?
நான் பிடிக்கிறேன்.
எதுக்கு என்னோட வாட்டர் பாட்டில் எங்க?
ஆ,
எதுக்கு எனக்கு என் வாட்டர் பாட்டில் போயிட்டே போயிட்டே இருக்க?
ஏ போ.
பட்டை, லவங்கம், பிரியாணி எல்லாம் அன்னாச்சி பூ வந்து சேர்த்துருக்கோம். இப்போ வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
இப்போ வெடிக்கும் பாருங்க.
வெடிக்காது
வெடிக்குது.
வெடிக்காது. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு நம்ம வந்து வதக்கிக்கலாம். இந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மசாலா ரெடி பண்ணலாங்க. வாங்க.
கோல்டன் ப்ரௌன் நான் செய்கிறேன்.
கை சுட்டுக்காதம்மா.
ஆ
இதில் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, அப்புறமா முந்திரி, இது எல்லாத்தையும் நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கலாம்.
அக்கா கட் பண்ணிட்டாங்க.
ஏய், கட் பண்ணவே இல்லை.
என்னமோ நீங்கள் டெய்லி வந்து சமைக்கிற மாதிரி நீங்கள் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சது எல்லாம் வந்து கிச்சன் நின்றுட்டீங்க. நேரமாக குளிச்சிட்டிங்க, அதனாலயா? இது வந்து மெதுவாக திருப்பி போடணும், இப்படி ஒவ்வொரு ஸ்கியூபாக எல்லாம் தீஞ்சிரும். ஓகேவா?
அம்மா மெதுவாக பண்ணாதானம்மா தெரியும்.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சரி பாப்பா. என்னம்மா
மெதுவாக பண்ணாதானம்மா தெரியும்.
மெதுவாக பண்ணாதான் தெரியுமா?
நீங்கள் என்கிட்ட இருந்து கரண்டியை பிடுங்கிக்கிட்டே இருக்கீங்கன்ட்டு இதுக்கு ஒரு கரண்டி எடுத்துட்டு வந்துட்டேன்.
அதையும் முடுங்கிட்டேன், அதானே சொல்ல வர. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த மசாலா வந்து அரைச்சிட்டேன். இது வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதில் சேர்த்தணும்.
ஏய், எதுக்கு இது என்ன ஜூஸ்ன்னு சொன்னேன்?
அப்புறம் இன்னொரு வேலை வேறு இருக்குது. நவருமா நவருமா நவருமா. எது ஜூஸு? ஜூஸ் இல்லைம்மா, அது ஃப்ரெஷ் க்ரீம். Fresh cream அதான். சுண்டல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்னும் வேக வைக்கல. ரெண்டு பேரும் மூஞ்ச ஃபோக்கஸ் பண்ணி சுண்டல் சாப்பிட்றப்போ ரெண்டு பேரும் முகம் எப்படி போகுன்ட்டு எங்கள் சுண்டல் வந்து ஆஹா காலையில் டிஃபனே தான் உங்களுக்கு.
அம்மா நான் வீட்டில் சாப்பிடல, ஸ்கூலுக்கு வச்சு கொடுத்துருங்க மம்மி.
வீட்டில் சாப்பிட்டே அவனை ஒரு வழியே இல்லை. வெறும் சுண்டல் தான், வேறு எதுவும் போடல. வெங்காயம் கூட நான் போடல. ஓகேவா?
ஆ வெறும் சுண்டல் மட்டும்தான் இருக்கணும்.
ம் ம்
வெங்காயம், தேங்காய் இந்த மாதிரி இருக்கணும்.
தேங்காய் இருந்தால் தான் கொஞ்சமாச்சும் நல்லாயிருக்கும்.
ஆமாம்மா, தேங்காய் இல்லைன்னா தான் சூப்பராக.
ரொம்ப அநியாயமா.
அம்மா, பாட்டி செஞ்ச மாதிரி பாட்டி செஞ்ச மாதிரி செஞ்சு கொடுங்க, அதுதான் எனக்கு பிடிக்குது.
அம்மா கருத்தினி எடுத்துரும்.
எனக்கு பிடிக்குது. பாட்டி செஞ்ச மாதிரி செஞ்சு கொடுங்க.
ஆ
பாட்டி செஞ்ச மாதிரி பாட்டி செஞ்ச மாதிரி பாட்டியாக வந்தாதான். ஓடு ஓடு ஓடு.
மா
எங்க?
கருத்துணி எங்கள் வெளியில் இருக்க எடுத்துட்டு ஓடு.
மா ஏ நீ போ, நீ போ.
அப்ப எவ்வளோ நம்ம ரொம்ப தூரத்துல இருக்கீங்க, நீ பக்கத்துல இருக்க போ.
என்னது?
வாங்க போறீங்க ரெண்டு பேர்த்துல யாராவது ஒருத்தர் போய் எடுத்து வரலைனா போயிட்டு வரத்திக்கா.
மா நீ போ, நீ போ, நீ போ, நீ போ.
என்ன வேணும்?
ஐயா கருத்துணி எடுத்துட்டு வாங்க. அம்மா என்ன கேட்டீங்க?
கருத்துனியா?
ஆ
ஆ கருத்துணி எங்க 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 போய் எடுத்துட்டு வந்துருங்க. அவ்வளோதான். நீங்க அக்காவுக்கு வேலை வச்சீங்க, நீங்க அக்காவுக்கு வேலை வச்சீங்க, அக்கா எனக்கு வேலை வச்சாங்க, நான் ஐயாக்கு வேலை வச்சுட்டேன்.
உங்க அம்மாவுக்கு வேலை வச்சிருச்சாங்க போல.
அவ்வளோதான்.
இப்படிலாம் ஏமாத்திக்கிட்டு இருந்தால் பொழைக்க முடியாது ரித்திகா. சரி ஓகே. பன்னீரும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நான் சொன்ன மாதிரி ஃப்ரை ஆயிடுச்சு. அவ்வளோதான். இந்த ஸ்டேஜ் தான் நம்ம எதிர்பார்த்த ஸ்டேஜ்.
தூக்கமா வருகிறது, தூக்கமா வருகிறது.
இதோட நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கருத்துன்னு வரத்துக்கு நமக்கு பொறுமெல்லாம் எடுத்து இறக்கி வச்சிடலாம். இப்போ இதில் வந்து சுண்டலை வேக வச்சிடலாம்.
மா இங்க பாருங்க, நான் தூக்கம் எடுக்கிறேன்.
ஆ சுட்டுக்காதம்மா, சுண்டல் வந்து வேக வச்சிடலாம்.
பாப்பா உன்னோட சட்டை அந்த பழைய சட்டை கிழிஞ்சது இருக்குல்ல, அதான் போய் எடுத்து வா, எடுத்து போ. ஆயா தெரியாது போ. நான் தான் சொன்னல, எங்கள் ஆயா, எங்கள் மாமியார், எங்கள் சோபி மூணு பேர் ஒரே மாதிரி.
சரி, நீ போய் எடுத்து பார்க்கலாம் இருக்குது.
சரி ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. க்ளோஸ்அப்பில் காமிங்க. மசாலா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சோம் இல்லைங்களா அந்த மசாலா
எப்போ சப்பாத்தி சுடுவீங்க? டைம் ஆச்சு.
சொல்கிறேன் பாப்பா. அடுப்பில் இடம் இல்லைல்ல, சொல்கிறேன்.
எங்க சப்பாத்தி?
ஆ சப்பாத்தி சுட்டாதான் பாப்பா வரும்.
சப்பாத்தி எங்க? எங்க மாவு?
மாவு அங்கே தான் இருக்குது.
ஆ, எப்போ எப்போ செஞ்சீங்க?
நைட்டு சரிம்மா போயிட்டோம். எங்கள் கோயம்புத்தூரில் மழை பெய்யுது, உங்கள் ஊரில் மழை பெய்யுதான்னு சொல்லுங்கள்.
இங்க எங்களுக்கு இப்படி இப்படி பண்ணுங்க. சப்பாத்தி சுட்டுட்டு சப்பாத்தி இப்படி இப்படி கட் பண்ணிட்டு அப்புறமேட்டுக்கு அதை எண்ணெயில போட்டு எல்லாம் வறுத்து கொடுங்க.
நீ எங்க இருந்து எடுத்துட்டு வந்த?
நான் சொல்ல உனக்கும் தெரியாது, ரித்திகாவும் தெரியாது. நீங்கெல்லாம் எனக்கு அப்படியே செப்பா கோவம் வருது, என்னடா பண்றதுட்டு இருக்கிறேன்.
அக்கா சொன்னதெல்லாம் வேணாம்மா.
எது கேட்டாலும் தெரியல எங்க இருக்கு. எங்க மாமியார் ஒரு அநியாயம் பண்ணுவாங்க பாருங்க.
நார்மலா
கடுவு எங்க இருக்குது கிச்சன்ல வந்துக்கிட்டு, கடுவு இங்கதான் இருக்கும். எங்க இருக்கு எங்க இருக்குன்னு நானே எந்திரிச்சுன்னு சோறாக்க ஆரம்பிச்சிருவேன். இது நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம் நம்ம. இங்க
இப்போ எப்படி தெரியுமா? சப்பாத்தி சுட்டுட்டோம். சப்பாத்தி சுட்டுட்டு அப்புறமேட்டுக்கு சப்பாத்தி இப்படி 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 கட் பண்ணிடணும்.
ம்
கட் பண்ணிட்டு இல்லை இப்படி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிட்டு
ஸ்கொயராக கட் பண்ணுமா?
ம் ம்
அதை வந்து எண்ணெயில் போட்டு அப்புறம் இரு நல்லா வறுத்துட்டு
இதுக்கு நீ ஸ்கொயராகவே போட்டுடலாம்.
அக்கா சொல்றது விடு.
அப்புறமேட்டுக்கு அதை வந்து பன்னீர் போட்டு சூப்பராக இருக்கும்.
ஆ எதுல பன்னீர் போடணும்?
பன்னீர் போடக்கூடாது, பன்னீர் தனியாக சப்பாத்தி தனியாக.
ஆ
தொட்டு சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும்.
தொட்டு சாப்பிட்ற மாதிரி தானே சொல்ற, அதான் நானும் பண்றேன்.
ஆ, நீங்கள் ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணுங்க.
அம்மா, நான் சொல்றது கேளுங்கம்மா.
எதை ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்றேன்?
சப்பாத்தி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணணும்.
ஆ
அப்புறம் அப்புறமேட்டு அதை எண்ணெயில் போட்டு பொரிக்கக்கூடாது, பொரிக்கவே கூடாது.
ஆ ஆ ம் பொரிக்கவே கூடாதான்.
அந்த இந்த குண்டால போட்டு பொரிக்கக்கூடாது.
ஏ ம்
தோசைக்கல்ல போட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அப்புறமேட்டு அப்புறமேட்டு ஒன்று ஒன்றா போட்டுறணும்.
எங்கேயோ வீடியோ பார்த்துருக்காங்க ஹெவியா. ம்
அப்புறமேட்டு தான் திரும்பவும் எடுத்து அதில் போட்டு பொரிக்கணும்.
சரி, எனக்கு நீங்கள் சமையல் சொல்லி கொடுத்ததெல்லாம் போதும். நீ குள்ளா வரக்கு நான் நான் சமைச்சு தரேன், நீங்கள் சாப்பிடுங்க. நல்ல உங்களுக்கு மச இது ரெடி பண்ணி கொடுக்குறேன். ஜூஸு
தூக்கமா வருகிறதே.
ஜூஸ் ரெடி பண்ணுறேன். ஜூஸு
ஜூஸ் வேணாம், ஐயோ நல்லாவே இருக்காது.
இதில் நான் வாழைப்பழம் போடல இன்னைக்கு. சரி ஓகே, இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொட்டை இருக்குது, அந்த கொட்டையை மட்டும் நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். ரித்திகா, சோபி, உனக்கு வந்து ரத்தம் இல்லை. நேற்றுக்கே வந்து பார்த்தீங்கன்னா
அதுக்கு ஏம்மா என்ன பண்ண?
உனக்கும் ரத்தம் இல்லை
அது டாக்டர் சொல்லவே இல்லை.
சொன்னாங்க என்கிட்ட. எங்க சொன்னாங்க தானுங்க வீட்டில் கொடுக்க சொல்லி. இந்த மாதிரி இந்த மசாலா வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம கறி மசாலா, மல்லித்தூள், கரம் மசாலா சேர்த்துக்கலாம்.
ஆ,
வந்து நம்ம மிக்சி ஜாரில் பாப்பாங்களுக்கு தேவையான ஐட்டத்தை எடுத்து ரெடி பண்ணுவோம்.
இது என்னம்மா மேலே இந்த தோலெல்லாம் உறிஞ்சு ஊற்றிடுச்சு.
இல்லை இல்லை நீ போ, நான் அதை அரைச்சதுக்கப்புறம் வா போ.
ஆ, நான் பார்க்குறேன்.
இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நைட்டே ஊற வச்சு அந்த தண்ணியோட தான் அரைக்கணும். அந்த தண்ணியில் தான் வந்து பார்த்திங்கன்னா மொத்த சத்தும் இருக்கும். அதனால் சொல்கிறேன். நான் ஒரு கொஞ்சம் பால் எடுத்துக்கலாம்.
So sad to me. அதை காய வச்சிட்டிங்களா?
ம், காய வச்சிட்டேன்
எப்பமா காய வச்சிங்க?
இப்போதான். பாப்பாங்களுக்கு சுண்டலும் இந்த இதெல்லாம். பால் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு எவ்வளோ பால் கொடுப்போமோ அந்த அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். இவங்க ரெண்டு பேர்த்துக்கு தான் சேர்த்துட்டு நம்ம நல்லா அரைச்சிக்கலாம். வாழைப்பழம் சேர்த்துல இன்னைக்கு, வெறும் இது மட்டும் தான். ரித்திகா ஒடியா நாட்டு சக்கரை குழந்தைங்களை குடிக்க வைக்கணும்னா வேறு வழியே இல்லை. ஸ்வீட் ஐட்டம் சேர்த்தே ஆகணும். அதுவே இனிப்பாக இருக்கும். பேரிச்சம்பழம்லாம் போட்டுனால கண்டிப்பாக ஸ்வீட்டாக தான் இருக்கும். இருந்தாலும் இவங்களுக்கு இறங்காது. நம்ம இறக்கி விட்ற வேலையை தான் பார்க்கணும்.
நவுறு சொல்லு, நவுறு சொல்லு.
அம்மா அந்த அடுப்பு சிம்மில் வைமா, குழம்பு இருக்கிற அடுப்பை நம்ம சேர்த்து என்னத்தா அது வேண்டாம், அது திகட்டுது, வேண்டாம் வேண்டாம்.
இதுலையும் இதையும் போடுங்க. ஆ
சரி இன்னொரு டம்ளர் எடு, இன்னொரு டம்ளர் எடு.
கொஞ்சமே. இன்னொரு டம்ளர் இருக்கு.
என்ன கொஞ்சோண்டு இதா வேணுமா?
ம் ம்
ரொம்ப வேணாம்.
சரி சரி சரி, இன்னொரு டம்ளர் கொஞ்சம் அம்மா கொஞ்சம் குடிச்சிக்கிறேன்.
கொஞ்சோண்டு ஒரு சொட்டு அவ்வளோதான்.
பிச்சு
அப்பாடி அப்பாடி அப்பாடி.
என்ன ஒரு இது. நான் ஒரு மனுஷன் ஒரு இந்த சைடு வருது, இந்த சைடு வந்து நில்லு, இந்த சைடு வந்து நில்லு ரித்திகா.
ஆனந்தம் ஆனந்தம்.
இதை குடிச்சாவே அவங்களுக்கு வயிறு ஃபுல்லாயிரும். சரி, இந்த டப்பாவை நான் திறந்தது மட்டும் தான் ஞாபகம் இருக்கு, அதுக்கப்புறம் இருக்கிறத யார் எடுத்து சாப்பிட்டது?
நான்லாம் இருக்கிறதுக்கே சாப்பிட்டுருக்கேன்.
ரித்திகா நீயா? கொஞ்சம் கொஞ்சமாக முடிஞ்சிருச்சு.
ஏ அந்த பன் வாங்கிட்டு வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து ஃபுல்லாக போட்டு போட்டு சாப்பிட்டேன்.
ஏ நீயும் தானே சாப்பிட்ட?
அப்படியா?
ஆ எனக்கும் தான்.
ஆ
போதுமா சபி?
ஆ போதும் போதும்.
அக்கா தான் சாப்பிட்டாங்க.
டெக்கரேஷன் வேலை இவங்களே கேட்குறாங்க.
எனக்கு டெக்கரேஷன் வேலைலாம் வேணாம், எனக்கு சும்மா மேலே போட்டுவிட்டாலே போதும். நான் இன்னும் கொஞ்சம் போடலாம்ல?
ம், போதும் போதும்.
இன்னும் கொஞ்சம்
இந்த சோபி இங்கே நின்று குடிங்க, என் கண்ணு முன்னாடி நின்று குடிங்க.
எனக்கு இதை கொடுங்க.
குடிங்க, அதை குடி ரித்திகா, குடி குடி குடி, ஃபாஸ்ட்டாக குடி.
சரி இன்னும் கொஞ்சம்
அவ்வளோதான் போதும், குடி. குடிச்சு தான் ஆகணும், உடம்புக்கு சத்து. குடிங்க.
சோவி விட்டுடும்.
ரித்திகா அடி வாங்கிட்டு தான் குடிக்கும். ரித்திகாவோட பெருமையாக அடி வாங்கிட்டு குடிக்கிறது மட்டும் தான். அடி வாங்கினா ரித்திகாவுக்கு வந்து அந்த ஜூஸ் கொஞ்சம் கூட இறங்காது. சரி ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரித்திகா சோபி டக்குன்னு குடிச்சிருமா. வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம பன்னீர் சேர்த்துக்கலாம். இந்த மசாலா நம்ம மஞ்சத்தூள் மிளகாத்தூள் அது பண்ணியிருந்தோம்னா அந்த எண்ணெயோட சேர்த்துக்கலாம்.
அம்மா நீங்கள் பி போட்டிருக்கீங்க இங்கே.
ஏம்மா? ம் ம்
இல்லை இல்லை
இத்தனை சேர்த்து எனக்கு உப்பு சேர்த்தணுங்கிறது தெரிஞ்ச நேரத்தில் ஒரு உப்பு பார்த்துக்கலாம். ம், உப்பு சுத்தமாக சேர்த்தல. உப்பு மட்டும் சேர்த்திட்டோம்னா இது ரெடி ஆயிடும். நம்ம கொத்தமல்லி இலை மட்டும் லைட்டாக தூவணும்.
மழை வேற வருது வெளியில். குடிச்சிட்டியாம்மா? வாழைப்பழம் சேர்த்துலனா ஓகே தானே? சரி, திரும்ப வாழைப்பழம் சேர்த்துல. ஆ, ஒரு நாளைக்கு இந்த மாதிரி அரைச்சி கொடுத்துருவேன். சில நாள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு பேரும் நெக்கில் வச்சு அப்படியே நட்ஸி கொடுத்து கொடுத்து மெல்ல மெல்ல அடுத்தடுத்த நட்ஸை வாயில் போட்டுக்கிட்டே இருப்பேன். என்ன பண்ணுறது, உங்களை சாப்பிட வைக்கணும்னா நமக்கு ஒரு வழியே இல்லை, ஏதோ ஒரு வழியில சாப்பிட வச்சுதான்.
ஏ குடி குடி.
ஏ நீ குடி, அக்கா ஃபுல்லாக குடிச்சிட்டாங்க.
குடிக்க.
ஃப்ரெஷ் க்ரீம் ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம்.
க்ரீமா?
ம்,
எதுக்கு ஃப்ரெஷ் க்ரீம்?
இந்த பட்டர் டேஸ்ட்டுக்காக. ஆனால் வரமாட்டேங்குது இதுலேருந்து, ஃப்ரிட்ஜுக்குள்ளனால.
ஃப்ரிட்ஜுக்குள்ள இருந்துச்சுல்ல.
Okay okay okay. Fresh cream வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்துட்டு அடுத்ததாக நம்ம கொத்தமல்லி இலையை தூவிடலாம். ம், அவ்வளோதான். பட்டர் மசாலா வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு, பன்னீர் பட்டர் மசாலா. இப்போ வந்து டப்பு நம்ம சப்பாத்தி செய்ய போகிறோம். மசாலா சேர்த்துட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் தேங்காய் சேர்த்துடலாம். தேங்காய் சேர்த்துட்டு சுண்டல்.
டாடி, மம்மி,
மினி விலாக் ஒரு கிளிப்பு. ஆம்லெட்னா வெங்காயமே இல்லாத ஒரு ஆம்லெட். லைட்டாக எண்ணெய் சேர்த்துட்டு இந்த ஆம்லெட்டும் பார்த்திங்கன்னா ஆம்லெட் மாதிரி இருக்காது. மா தோசை கரண்டி எடுமா. ஆம்லெட் மாதிரி இருக்காது, எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறது.
இந்த வாட்சட்டியா?
கரண்டி கரண்டி தோசை கரண்டி பின்னாடி இருக்குது பாரு. அப்போ தான் இவங்களுக்கு இறங்கும். இதை வந்து நம்ம அந்த பொடி மசாலா மாதிரி உப்பும் பெப்பரையும் போட்டு இப்படி பண்ணி கொடுத்துட்டா சாப்பிட்ருவாங்க. முட்டையாக வேக வச்சாலும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு லேட்டாகும். அதே மாதிரி ஆம்லெட் போட்டாலுமே மஞ்சக்கரு வேணாம் வெள்ளைக்கரு வேணான்ட்டு இருப்பாங்க. ஒரு ஆளுக்கு மஞ்சக்கரு பிடிக்கும், ஒரு ஆளுக்கு வெள்ளைக்கரு பிடிக்கும். அதனால் இப்படி குழப்பிட்டுனா எல்லாத்தையும் சாப்பிட்ருவாங்க. இன்றைக்கி வந்து ஃப்ரூட்ஸ் தான் இல்லை, மாதுளம்பழம் இருக்குது, உரிச்சு கொடுத்தா தாங்க மாட்டாங்க. அதனால் ஸ்கூலுக்கு ஃப்ரூட்ஸ் கொடுத்து அனுப்பிடலான்னு இருக்கேன். கரைச்ச பால் கொடுத்துட்டு அடித்து இப்போ வந்து முட்டை ஏன் அழுகுற?
நான் அக்கா அழுகுறாங்க.
நான் அழுவே இல்லை.
சாப்பிடுங்க உட்காந்து. விடு விடு சாப்பிட சொல்லலாம். நெய் வேறு நம்ம வீட்டில் ரெண்டு இது வெண்ணெய் வந்து எடுத்து வச்சுருக்கோம் பாலாடை. சீக்கிரமாக நம்ம வந்து நெய் உருக்கணும். இன்னும் கொஞ்சம் நேராக தான் வரல சப்பாத்தி, பரவாயில்ல. டிஃபன் பாக்ஸில் எப்படிம்மா தனித்தனியாக கொடுக்குறது? நான் மசாலாவே இதையும் தனியாக ஊற்றி கொடுத்துட்டா சரி.
ம்.
ஏன் எனக்கு பழைய டிஃபன் பாக்ஸ் மாதிரி
பழைய டிஃபன் பாக்ஸ் தான் நல்லா இல்லையா? அதில் ஊற்றி தரட்டா? அதில் ஊற்றினா குழம்புல ஊற்றிடும்.
ஆமாம்.
அந்த டிஃபன் பாக்ஸ் ஒன்றும் சரியில்லைம்மா, அவசரப்பட்டு வாங்கிட்டேன். ஐநூறுரூவா அறுநூறுவா போட்டு வாங்கினது வேஸ்ட். ஆயா வீடு கூட சொல்லு பாப்பா.
ஐயா, அம்மா உங்க வீடு போட்டு.
மாமியார் பாப்பாங்களை ஏதாவது சாப்பிட வரேன்னு சொன்னாங்கன்னா ஏம்மா அதே வீட்டை கூட்டி விடுமா, வெளியே கூட்ட மாட்டேன். என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. சரி ஓகே, இப்போ சப்பாத்தி சுட ஸ்டார்ட் பண்ணலாம். காலையில் ஆறு மணிக்கு எந்திரிச்சிருக்கேன். என்னோட லைஃப் ஆறு மணிக்கு ஸ்டார்ட் ஆகும்.
ஆறு
ஆறு டு ஆறரை, அதுக்கு மேலே ஆகாது. என் பிள்ளை சொல்லி ஏழு மணி எட்டு மணின்ட்டு, அதெல்லாம் நம்பாதீங்க.
எனக்கு எட்டு மணி.
ஏழு மணிக்கு எந்திரிச்சா நான் சோறே கொடுக்க முடியுமா? ஏழரை மணிக்கு ஆட்டோ கொண்டு வருவாங்க. என்னைக்காவது ஒரு நாள் எனக்கு முடியல, அதாவது கொஞ்சம் உடம்பு சரியில்லை அப்படிங்கிறப்போ நான் என்ன பண்ணுவேன்னா ஸ்விக்கியில் ஆர்டர் போட்டுருவேன். டிஃபன் பாப்பாங்க, அம்மா ஸ்விக்கிலாம் ஆர்டர் போடாதீங்கம்மா, நீங்களே சமைச்சிருங்க. சுண்டல் இருக்கு பாப்பா, இப்போ சாப்பிட்றதுக்கு தலை சீவுறப்போ சுண்டல் கொடுக்குறேன், சாப்பிடுங்க.
அது மொத்தத்தை விட்டு எப்படிம்மா சாப்பிட முடியும் எல்லாத்தையும்?
இப்போ எப்படி சாப்பிட்டே அப்படியே ம்
ஜூஸ் குடிச்சா முட்டை சாப்பிட்டேன். எப்படி மறுபடியும் அதை சாப்பிட்றது?
நெய் வரல. என்னது
இந்த முட்டை சாப்பிட்டு எனக்கு ஒரு மாதிரி
முட்டை
சாப்பிட்டு எனக்கு மாதிரி இருக்குது.
ஒரு மாதிரிலாம் இல்லை, கொஞ்ச நேரத்தில் சரி. குழம்பு குழம்பு இதையும் வச்சுன்னா குழம்பு வெளியே வந்தால் அதுக்குள்ளே வந்துடும். இந்தா பாப்பா, காலையில் டிஃபன் பார்த்தீங்கன்னா ரெடி. என்னென்னமோ செஞ்ச மாதிரி இருக்கும், ஆனால் ஸ்கூலுக்கு போகிறது வெறும் சப்பாத்தி பட்டர் மசாலா மட்டும்தான். மற்றதெல்லாம் பாப்பாங்களுக்கு காலையிலுக்கு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்த ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ வந்து எங்களுக்கு எங்களுக்கு வந்து காலையில் ஒரு டீயை போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி வந்து நாங்கள் இப்போ நாங்கள் சுட்டு சாப்பிட்டுப்போம். இப்போ வந்து இது கொதிக்கிட்டோம். இது கொதிக்கிற கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா போய் பாப்பாங்க ரெண்டு பேரும் தலை சீவி விட்டு வந்துடுவேன். இந்த கப்பில் ஒரு கப்பு சுண்டல் சாப்பிட்டாவே உலக அதிசயம். அதை மட்டும் நம்ம கொடுத்தா போதும். இப்போ எங்கள் பாப்பாங்க ரியாக்ஷன் வந்து எப்படி இருக்குன்னா, ஏம்மா எங்களை இப்படி கொடுமைப்படுத்துறீங்க அப்படின்னு இருக்கும். நான் என்ன திரும்ப சொல்லுவேன், உங்களுக்கெல்லாம் அம்மா செஞ்சு கொடுக்குறேன், செஞ்சு தராத அம்மா வந்து நினச்சிப்பாரு, நாங்களாம் அப்படி இருந்தோம் இப்படி இருந்தோம்னு சொன்னால் நாங்கள் சாப்பிட்றோம் அப்படின்றோம். அவ்வளோதான். இது வந்து பாப்பாங்களுக்கு சுண்டல் தானே சோப்பி, அதில் என்ன சோப்பி இருக்குது? உப்பெல்லாம் கா உப்பு காரம் இருக்கா இல்லையா? சுண்டல்னா இந்த வெங்காயம் கூட நான் போடல, வெறும் தேங்காய் கருவேப்பிலை மட்டும் தான் போட்டிருக்கேன், மசாலா போட்டிருக்கேன். ம் சாப்பிட்டு சார் ஆட்டோ மேலே வந்துடுவாங்க.
நான் கொஞ்சம் தான் இருக்கு எனக்கு, பார்த்துக்கோங்க.
பல் வேறு விழுந்துருச்சு ரித்திகாவுக்கு. ஆனால் வந்துருச்சு, உடனே பல் வந்துருச்சு.
நான் ஃப்ரெண்டு கிட்ட ஒரு ஒரு ஸ்லைஸ் போட்டு ஒரு பிரெட்டு கொண்டு வந்திருந்தேன். அதை வாங்கி சாப்பிடும் போதே உடஞ்சிச்சு.
நல்ல வேளை பல்ல சாப்பிடல.
ஏதோ மெல்ற மாதிரி இருந்துச்சு, கடுக்கு முடுக்குன்ட்டு. அதனால என்னன்னு பார்த்தேனா, ம்.
பல்லா? சரி சரி, சோப்பெல்லாம் கொட்டுற.
ஆனா ரத்தம் ஆனா ரத்தமே வரல.
சரி பரவாயில்ல, உடம்புல ரத்தம் இருந்தால் தானே வரத்துக்கு வெளியில் போய்க்கலாம். போகலாம்ல. சும்மாவே இருந்துட்டு கடைசி நேரத்தை அது இருக்கிற அத்தனை வாய் எடுத்து வாயில போட்டு முழுங்குறது. ஆட்டோகிராஃப்
ஆ.
நீ முழுங்கிட்ட, உங்களுக்கு பொறுமையாக சாப்பிடு. ஆட்டோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். சப்பாத்தியும் கிரேவி வச்சு சாப்பிட்டுட்டு மத்தியானத்துக்கு சமைக்கிறோம். Routine vlog. நிறைய பேர் என்ன சொல்கிறீங்கன்னா கமெண்ட்ஸில், நீங்கள் வீடியோலாம் எடுத்துகிட்டு இருக்கீங்க, வீட்டில் சோறு ஆக்குவீங்களா, குழம்பு வைப்பீங்களா, பிள்ளைங்களை ஸ்கூல் அனுப்புவீங்களா அப்படின்ட்டு. அந்த மாதிரிலாம் நினைக்காதீங்க. உங்களை மாதிரி தான் நாங்களும். நாங்கள் வீடியோ எடுத்து காமிக்கிறோம், நீங்கள் வீடியோ எடுத்து காமிக்கல, அவ்வளோதான் விஷயம். மற்றபடிலாம் ஒன்றும் இல்லை. நாங்களும் எப்பயும் போல் எல்லாரும் பிள்ளைங்களை ஸ்கூல் அனுப்புகிற மாதிரி அனுப்பிச்சிட்டு இப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சமைச்சு சாப்பிட்றோமா, இதுக்கப்புறம் குளிச்சுட்டு ஏதாவது இன்ஸ்டாக்கு ரீல் எடுக்கிறதா இருந்தால் எடுத்துகிட்டு இந்த vlog எல்லாம் எடிட் பண்ணி ஷார்ட்ஸ் எல்லாம் அன்லிஸ்டடில் போட்டு டைமிங் போட்டு அப்லோட் பண்ணி விட்டுருவேன். அதுக்கப்புறம் எனக்கு ஒரு வேலையுமே இருக்காது. திரும்ப ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் எங்களோட ரொட்டீன் எப்படி இருக்கும்னா, பாப்பாங்களை வந்து சாயங்காலம் வந்து பார்த்தீங்கன்னா வந்த உடனே அவங்கள குளிக்க சொல்லிட்டு திரும்ப அவங்களுக்கு மதியத்துக்கு சாப்பிட்றதுக்கு கொடுத்துட்டு சோபியை கொண்டு போய் ஸ்கேட்டிங் சோபி கொண்டு போய் டியூஷனில் விட்டுட்டு ரித்திகா கூட்டிகிட்டு ஸ்கேட்டிங் கிளாஸ் போயிடுவேன். அங்கே போனோம்னா வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு எட்டு எட்டராயிரம் ஸ்கேட்டிங் கிளாஸ். அதை முடிச்சு அங்கேருந்து அப்படியே வந்து சோபியை டியூஷனில் ரிட்டன் வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டு நைட்டுக்கு தோசை கீசை எதையும் ஒன்று சமைச்சு சாப்பிட்டு படுத்துங்கிட்டா திரும்ப அடுத்த நாள் காலையிலேருந்து அதே ரொட்டீன் vlog. இப்படி தான் ஆரம்பிக்கும், இப்படி தான் முடியும். தீ பன்னீர் பட்டர் மசாலாவோட நம்மளோட அந்த vlog வந்து முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரொட்டீன் தான். பாப்பாங்க வருவாங்க, பாப்பாங்க வந்து டியூஷனு ஸ்கேட்டிங் கிளாஸு கொண்டு போய் விடணும், ரிட்டன் வந்து சமைக்கணும், சாப்பிடணும், தூங்கணும். இதுதான் பார்த்திங்கன்னா என்னோடய ஒன் டே vlog. இந்த கேப்பில் குளிச்சுட்டு வந்து இன்ஸ்டாக்கு ரீல் எடுக்கிறதெல்லாம் எடுத்துக்குவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Durga gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டாடா.